ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାଆନ୍ତୁ। முந்தின நேற்று போட்ட வீடியோவில் வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you so much. Hi நிறைய பேர் சொல்கிறீங்க, ஹாய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு ஆளுக்கு ஹாய் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் வந்து நேம் சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால நிறைய பேருக்கு வந்து அது இரிட்டேட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு பெரிய ஹாய் சொல்கிறேன். எல்லாருக்குமே சேர்த்து பெரிய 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 ஹாய். இன்றைக்கி யார் யாருக்கு எல்லாமே பிறந்த நாள் இருக்கோ, மேரேஜ் ஆனிவர்சரி இருக்கோ, அவங்களுக்கு எல்லாருக்குமே happy marriage anniversary, happy birthday எல்லாருக்கும். எல்லாருமே சேஃபாக இருங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து மாமியார் வந்து பன்னீர் மிக்சர் மாதிரி பண்ண போகிறாங்க. அது எப்படி பண்ணுறாங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து ஒரு பொண்ணு வரா என்கிட்ட வந்து ரெடி பண்ணுறதுக்கு. அவள் வந்து அங்கே வந்துட்டுருக்காங்க பாருங்கள். சைட் இருக்குது. இப்போ வந்து நான் என்னென்ன கட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படி எல்லாமே ப்ரிப்பரேஷன் பண்ணி முடிச்சாச்சு. அடுப்பு உள்ள தான் இன்றைக்கி வந்து சமையல் செய்ய போகிறோம். அதுவும் மாமியார் தான் செய்கிறாங்க. குளிச்சுட்டு வருவாங்க. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து சமையல் செய்வாங்க. அவங்க செய்கிற சமையல் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும். நேற்று அண்ணா வந்து சமைச்சிருந்தாங்க. அதை வந்து வாயில வைக்க முடியல. சரி ஓகே, நல்லா இருந்துச்சு. நல்லா இல்லைலாம் இல்லை, ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஓகே, இப்போ வந்து நான் உங்ககிட்ட பேக் கேமராவில் காட்டுறேன். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு எந்த புடவை கட்டுது, நான் தான் அந்த பொண்ணுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். ப்ளவுஸு ஷார்ட்ஸில் கூட அப்லோட் பண்ணியிருப்பேன், போய் பாருங்கள். நேற்று நைட்டு நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஏன்னா நைட்டு வேலை அதிகமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு என்னால் சுத்தமாக வீடியோவே எடுக்க முடியல. அதனால தான். சரி ஓகே வாங்க, இப்போ வந்து பேக் கேமரா நான் உங்ககிட்ட காட்டுறேன். அடுப்பு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்றைக்கி எல்லாருமே சுடு சாப்பாடு சாப்பிட்றாங்க. ஸோ அதனால் சாப்பாடு வந்து இது பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள் என்னென்ன ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பன்னீர், அதுக்கு இது வந்து ஸ்பைசஸ்ஸு, உருளைக்கிழங்கு, தக்காளி, இது பூக்கோசு, பீன்ஸு, வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து உப்பு, மசாலா ஐட்டம்ஸும் காட்டுறது, தனியா, சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் வந்து சில்லி பவுடரு, கறி மசாலா, மீட் மசாலா, கரம் மசாலா, மஞ்சள், இது வந்து கஸ்தூரி மெந்தி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு ஈச்சீரகம் போட்டு பேஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு நம்ம இது பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து அந்த பொண்ணோட சாரீ நான் உங்ககிட்ட காட்டுறேன். நான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸும் நான் உங்ககிட்ட காட்டுறேன். நிறைய பேர் ஷார்ட்ஸில் பார்த்துருக்க மாட்டீங்க, லாங் வீடியோஸில் தான் நிறைய பேர் பார்ப்பீங்க. சரி, நான் அதை உங்ககிட்ட காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து கரண்ட் போயிடுச்சு. ஸோ அதனால தான் வளையல் வந்து மட்டும்தான் கொஞ்சம் மேட்ச் பண்ணாமல் வாங்கிட்டு வந்திருக்கா. இங்கே பாருங்கள், இதுக்கும் இதுக்கும் மேட்ச் ஆக மாட்டேங்குது, வேறு கலராக தெரியுது. இதுதான் சாரீ, இதுதான் சாரீ. அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக் வாங்கிட்டு வந்திருக்கா, கிளிப்பு, இது பின்னு, சேஃப்டி பின்னு, அதுக்கப்புறம் வேஸ்லின்னு. இதுதான் நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு. இங்கே பாருங்கள், சிம்பிளாக கேட்டிருந்தா, ரவுண்ட் நெக் வேணும், சும்மா சிம்பிளாக பண்ணி கொடுங்க அப்படின்னு தான் கேட்டிருந்தா. நான் தான் சரி இன்றைக்கி பொண்ணு பார்க்க வராங்களே, அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், லட்கன்ஸ் இது ஸ்டார் நெக் வச்சு சிம்பிளாக லேஸ் இங்கே ஒன்று இங்கே ஒன்று வச்சு ஸ்லீவ்ஸ்குள்ளே வந்து இந்த மாதிரி ஒரே ஒரு ஸ்டோனை வச்சு இந்த மாதிரி ஒரு ரவுண்டு வச்சு ஃப்ரில் வந்துருந்துச்சு. அதுக்குள்ளே கூடவே ஃப்ரில் வச்சு ஃபுல் ஹேண்ட் பண்ணியிருக்கேன். 3/4 ஹேண்ட்னு சொல்லுவாங்க இதை. இதுதான் சாரீ. இன்னும் பாதி ஸ்டிச்சஸ் பண்ண வேண்டியது அப்படியே இருக்குது. இந்த சாரீ இது வந்து என்னோடய சாரீ, நான் ஸ்டிச்சஸே பண்ணலை. நான் மீஷோவில் வாங்கியிருந்தேன் பார்த்தீங்களா, அதுதான் இந்த சாரீ. இந்த வேலை. அதுக்கப்புறம் வந்து இங்கே ஆரி ஒர்க் பாருங்கள், இன்னும் பாதி வந்து ஒர்க் வந்து முடியல. இங்கே பாருங்கள், இதோட பாதி மட்டும்தான் வந்து போட்டிருக்கேன். இந்த லைன்ஸ் மட்டும் போட்டுட்டு அது வந்து நடுவில் வந்து புட்டாஸ் மாதிரி வைக்கணும், அதெல்லாம் வைக்கல. இது எப்போ முடிய போகுதுன்னு தெரியல. இன்றைக்கி நிறைய வேலைகள் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் ஸ்டிச்சிங் வந்து இன்றைக்கி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கரண்ட்டும் வேறு இல்லை. இங்கே பாருங்கள், கரண்ட் வேறு இல்லை, கரண்ட் போயிடுச்சு இன்றைக்கி. அதுவும் இல்லாமல் ஹஸ்பண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா அந்த டப்பா. நான் வந்து இந்த மாதிரி ஸ்பேனரு, அதுக்கப்புறம் தேவையானது, அதுக்கப்புறம் பாபின்ஸ் எல்லாமே போட்டு வைக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணிட்டேன். டபுள் டேப் வாங்கிட்டு வந்திருந்தாரு, அதனால் இதை வச்சு இது பண்ணிட்டேன். இதுதான் என்னோட இது. இது தெலுங்குல ஏதோ எழுதி வச்சுருக்கேன், அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்காதீங்க, ஓகேங்களா? ஓகே, இன்றைக்கி சாமி வந்து கும்பிட்டாச்சு, வாங்க பார்க்கலாம். வந்து ஹஸ்பண்ட் கால் பண்ணிட்டாரு, ஸோ அதனால டிஸ்டர்பன்ஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து நிறைய பூவெல்லாம் வந்து கிடச்சிருக்குங்க பார்த்தீங்களா, பாருங்க. அதுவும் இல்லாமல் இங்கே பாருங்கள், கொத்தமல்லி போட்டிருந்தோம். கொத்தமல்லி போட்டதுனால எல்லாமே விழுந்துட்டுருக்கு, என்னன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இது ஒரு பூசணிக்காய் செடி. அங்கே வந்து பூசணிக்காய் செடி வந்து ஒரே ஒரு காய் வந்து வச்சுருக்கு. இங்கே பாருங்கள். அதுவும் இல்லாமல் வீட்டை பற்றி உங்ககிட்ட நான் ஒன்று ஷேர் பண்ணணும். ஃப்ரண்ட்டில் வந்து டிசைன் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை தான் நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். ஃப்ரண்ட்டில் டிசைன் இருந்தது வந்து சூப்பராக வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அதை நான் உங்ககிட்ட காட்டுறேங்க. இங்கே பாருங்கள், இந்த ரவுண்டு ஃப்ரண்ட்டில் வந்து டிசைன் வந்து இந்த மாதிரி வந்திருக்கு. சூப்பராக இருக்குது பார்க்கவே. இந்த இது அதுக்குள்ளே வந்து செங்கல் எல்லாமே இப்படி இருந்துச்சு. எடுத்த உடனே செம்மையாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இவ்வளோ அழகாக இருக்குது. ரவுண்ட் வந்திருக்கு ஃப்ரண்ட்டில், என்ட்ரன்ஸில். ஓகே, நம்ம வந்து சமையல் வேலையை ஆக வேண்டியதை பார்க்கலாம். மாமியார் குளிச்சு வந்ததுக்கப்புறம் சமையல் வேலை பார்க்கலாம். போட்டுட்டு முதல்ல உருளைக்கிழங்கு போட்டாச்சு. இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் நம்ம போட்டுக்கலாம். பாருங்க, மஞ்சள் தூள் போட்டுட்டாச்சு. கலர் கொஞ்சம் வரும் இல்லையா, அதனால மஞ்சள் தூள் இந்த மாதிரி போட்டுருக்கோம். வந்து கோல்டன் கலர் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்ததுக்கப்புறம் உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உருளைக்கிழங்கை வந்து ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ வந்து பூக்கோஸ் போட்டிருக்கேன். இதுவும் அதே மாதிரி கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் பாருங்கள், பன்னீர் போட்டு அதுவும் ஃப்ரை பண்ணியாச்சு. மாமியார் தான் வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க பண்ணுற சமையல் வந்து ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். பாருங்கள், பீன்ஸு, உருளைக்கிழங்கு அது எல்லாமே நம்ம வந்து பன்னீர் எல்லாமே சேர்த்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ வந்து வெங்காயம் தான் கட் பண்ணி ஃப்ரை பண்ணோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வெங்காயம் போட்டாச்சு. இது வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் ஃப்ரை பண்ணுவாங்க. ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் என்ன போடுவாங்க, எப்படி மசாலா பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வந்து ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அதில் வந்து இஞ்சி பூண்டு சீரகம் போட்டிருப்போம்ல, அதை நம்ம வந்து போட்டுக்கணும். மாமியார் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்களா வீடியோ எடுத்துகிட்டு அவங்களா வந்து சமையல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா நான் அந்த பொண்ணுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க வந்திருந்தாங்க. அதுக்கும் ஓகே ஆயிடுச்சு. அந்த பொண்ணுக்கு நான் ரெடி பண்ணியிருந்தேன். அந்த ஃபோட்டோ அட்டாச் பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தேன். வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா அவங்க வந்து ஃபேஸை காட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம ஃபேஸை தானே ரெடி பண்ணோம், அது எப்படி நான் காட்டாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணையும் கேட்டதுக்கு வேணாக்கா காட்டாதீங்க, வீட்டில் அம்மா அப்பா திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் சும்மா விட்டுட்டேன். அந்த பொண்ணுக்கு சேரீ எல்லாமே கட்டி எல்லாமே ஃபுல்லாக மேக்கப் பண்ணி விட்டது. சூப்பராக இருந்துச்சு அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா மசாலா வந்து இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா அடுப்பில் செய்கிறோம் அப்படின்றதுனால அனல் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குன்றதுனால நம்ம வந்து பார்த்து பார்த்து பண்ணுற மாதிரி இருக்கும். மாமியார் எப்போ சமையல் செய்கிறாங்க அப்படின்னாலுமே அது வந்து சூப்பராகவே இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த மாதிரி பன்னீர் செய்கிறது அந்த மாதிரி எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஸ்பைசஸ் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, பட்டை, ஸ்டாரு. மாமியார் பார்த்தீங்களா எப்படி வந்து காட்டி காட்டி போடுறாங்கன்னு சொல்லிட்டு.
நான் கூட இந்த அளவுக்கு வீடியோ எடுப்பேனான்னா டவுட்டு தான். என் மாமியார் வீடியோ எடுத்திருக்கிறது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லணும், எப்படி என் மாமியார் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போனேன், நீங்கள் என்னென்ன பொருள் போடுறீங்களோ அந்த டைமில் மட்டும் தான் நீங்கள் வந்து வீடியோ எடுங்க மம்மி, மற்றபடி எடுக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பிரியாணி இலை, பிரிஞ்சி இலைன்னு கூட சொல்லுவாங்க இதை, பிரியாணி இலை வந்து போட்டிருக்காங்க. போட்டதுக்கப்புறம் அதுவும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கே ஒரு மாதிரி சிரிப்பாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்போவாவது கூப்பிட்டோன்னா அவங்க வந்து இந்த மாதிரி நிறைய டைம் எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்குறதுனால எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு நேற்றும் என்னால் வீடியோ போட முடியல, உங்களுக்கே தெரியும் ஸ்டிச் பண்ணுறதுனால. அதனால் அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வந்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்க வீடியோ எடுத்திருக்காங்க. அதுக்கு வந்து நான் ப்ரௌடாக தான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா எல்லோரும் இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அவங்களே சமைச்சிக்கிட்டு அவங்களே வந்து வீடியோ எடுக்கணுன்றது வந்து அது ரொம்ப இதுதான். அதுக்கப்புறம் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிருந்தாங்க. மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறம் அண்ணா வந்திருந்தார். அண்ணா வந்ததுக்கப்புறம் அண்ணா கிட்ட கொடுத்துட்டாங்க மாமியார். அண்ணா வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வீடியோ எடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு. அண்ணா நேற்று ஒரு குழம்பு செஞ்சது, அதை பன்னீரை வச்சு தான். ஆனால் அது வந்து ரொம்ப வந்து ஏலக்காய் இந்த ஸ்பைசஸ் வந்து ரொம்ப போட்டுட்டாரு. வாய்க்கு அந்த மிளகு அதெல்லாமே வாய் சாப்பிடும்போதெல்லாம் அந்த வாயிலேயே கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு. அது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. இஞ்சி அது வந்து ஒன்று ஒன்றா அப்படியே இருக்கிற மாதிரி, தக்காளி கூட சும்மா வேகாத மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கஸ்தூரி மெந்தி போட்டிருக்காங்க பாருங்கள். போட்டதுக்கப்புறம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுருக்காங்க பாருங்கள். இது வந்து தனியா மசாலா. என் ஹஸ்பண்ட் வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க பார்த்தீங்களா, அது வந்து டப்பாவில் போடணும், வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் இப்போ சமையலுக்கு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெட்டோடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி ஈவினிங்குள்ளே அதை வந்து போட்டுடணும். இதுக்கு இப்போதுக்கு மேலே வீடியோலாம் எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு சாயங்காலம் இருக்கிற வேலை எல்லாமே செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அதெல்லாமே மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே போடணும். பாருங்கள், இது வந்து 5 ருபீஸ் மசாலா பேக்கெட். இதெல்லாம் கறி மசாலா, மட்டன் மசாலா அதெல்லாம். இது வந்து கரம் மசாலா, அதனால் தனியாக எடுத்து வச்சுட்டாங்க. எப்போவுமே கரம் மசாலா வந்து சமையல் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கடைசியாக போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தாங்க, அதையும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து நேற்று அண்ணா வந்து தக்காளி மாதிரி வெறும் தக்காளி மட்டும் வதக்கியிருந்தாங்க ஆயில் போட்டுட்டு. அதை வந்து தக்காளி மட்டும் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதையும் தக்காளியை வந்து போட்டிருக்காங்க.
இப்போ வந்து டொமேட்டோ வந்து அப்படியே போட்டிருக்காங்க ஒன்றா. ஏன்னா கத்தி கிடைக்கல, நான் வேறு அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தேன். மாமியார் அவசரத்தில் பாருங்கள் என்னென்ன வேலை பார்க்குறாங்கன்னு. எனக்கே இந்த வீடியோ பார்க்கும்போது செம்ம சிரிப்பாக இருந்துச்சு. என்ன மாமி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமியாரை கேட்டேன். என்ன பண்ணுறது அப்படி பிடிச்சி விடும்ல. அண்ணா வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க, அவங்க சொன்னால் கேட்கல. அப்படி நம்ம ஏன்னா மேபி பசங்க வந்து அம்மா ஏதாவது சொல்கிறாங்கன்னா சத்தியமாக கேட்கவே மாட்டாங்க. அதே மாதிரி தான் அண்ணாவும். ஆனால் என் ஹஸ்பண்டெல்லாம் அப்படி இல்லை, ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா ஆனால் அதுவும் ஒவ்வொரு டைம் கேட்பார், இன்னொரு டைமும் அண்ணா மாதிரி தான் பண்ணுவார் அவரும். எல்லா பசங்களையும் இப்படி தானா இல்லை என்ன எனக்கே தெரியல. ஆனால் நிறைய டைம் கிடையாது, பட் சில டைம் அந்த மாதிரி பண்ணுவாங்க. ரொம்ப தேவை அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. பாருங்கள், மசாலா வந்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டாங்க. இப்போ வந்து சிக்கன் மசாலா காட்டிக்கிட்டே போடுறாங்க பார்த்தீங்களா. அண்ணா வந்து வெளில கிளம்பிட்டார், அதனால் மாமியார் தான் போட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்காங்க. மசாலா வந்து பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இதோட பேர் வந்து பன்னீர் மிக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க ஒடியாவில். அதுக்கப்புறம் வந்து காய்கறி எல்லாமே போட்டுட்டு அதை வந்து நல்லா தண்ணி ஊற்றாமல் கொஞ்ச நேரம் அப்படியே பெரட்டி பெரட்டி விடணும். அப்போ தான் அதற்குள்ளே இருக்கிற உப்பு வந்து மாமியார் வந்து எப்பவுமே லாஸ்ட்டாக தான் போடுவாங்க. காரம் மசாலா அதெல்லாம் அதுக்குள்ளே இறங்குமா. தண்ணி ஊற்றிட்டோன்னா தண்ணி மாதிரி இருக்கும், சாப்பிட முடியாது, நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் நல்லா கொதிச்சிட்ருக்கு, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றுறாங்க பாருங்கள். நாங்கள் 4 பேர் இருக்கோம், ஒரு டைம் தான் சாப்பிட போகிறோம். ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கம்மியாயிடும் தண்ணி. அதுக்கேற்ற மாதிரி வந்து குழம்பு வச்சுருக்காங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து கொத்தமல்லி போட்டுக்கிட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னு சொல்லிட்டு மாமியார் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிகிட்ருக்காங்க. சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா. அதுக்கப்புறம் இப்போ தேவையான அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கிறாங்க பார்த்தீங்களா.
உப்பு போட்டு முடிச்சதுக்கப்புறம் நானும் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டேன். ரொம்ப பசி எடுத்துச்சு. இன்றைக்கி வந்து இதை தான் சாப்பாடு. வாங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். ஓகே, பாய் எல்லாருக்கும்.